Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் பால் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பால் பணியாரம் ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குங்க. ஸோ டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஒரு சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் பால் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சர்பத் கிட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாடு பால் பணியாரம் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதே கப்பால் ஒரு கப்பு வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே ஒரே ரேஷியோவில் நல்லா 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற போட்டுக்கோங்க. இப்போது 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லாவே ஊறிடுச்சு. நான் பாதி கப்பு வந்து அரிசியும் உளுந்து போட்டேன். இப்போ ஃபுல் கப்பாக ஆயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி உளுந்து எல்லாத்தையுமே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 1/4 ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லா அரைப்பட்டுருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக. இதை ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த மாவு வந்து ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸோ ஒரு மிடிலான ஸ்டேஜில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த பணியாரம் வந்து வெடிக்காமல் வரும். இப்போ இந்த மாவு வந்து செமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க தேங்காய் பாலை அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு முழு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தேங்காவை அதில் போட்டுட்டு ஒரு தேங்காவுக்கு ஒரு கப்புலேருந்து 1.5 கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நான் திக்கான தேங்காய் பாலை எடுத்துக்கணுங்க. ஸோ அது வந்து மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ தேங்காய் வந்து நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இது போல் ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க, இல்லைன்னா கையால் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பால். ஸோ இதில் வந்து தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. திக்கான தேங்காய் பாலை நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ எல்லா சைடுமே நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு தேங்காயை. இப்போ நமக்கு ஒரு திக்கான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் பால் கூட ஒரு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஜீனி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இப்போ நமக்கு ஒரு சூப்பரான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு பணியாரம் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி கொட்டாங்கச்சி எடுத்திருக்கேங்க. ஸோ இதை நல்லா தோலெல்லாம் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஸோ இது மாதிரி சென்டராக ஓட்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பணியாரம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை இதில் ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கோங்க. இந்த கொட்டாங்கச்சி முறையில் எப்படி வந்து பணியாரம் ரெடி பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ சொல்லி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு விரலால் அந்த ஹோல் இருக்கும். ஸோ அதை வந்து லைட்டாக அழுத்தி அழுத்தி விட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக உங்களுக்கு கீழே விழுவும். ஸோ இந்த சைஸில் தான் நமக்கு வந்து பணியாரம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதே சேம் ப்ராசஸை நம்ம வந்து எண்ணெயில் பண்ண போகிறோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இதே போல் கொட்டாங்கச்சில் லைட்டாக அந்த ஒரு விரலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன பீஸு தான் அந்த ஹோல் வழியாக உங்களுக்கு மாவு கொட்டுங்க. ஸோ இந்த மாதிரி மாவு ஒரு ஒரு பீஸாக ட்ராப்ஸ் மாதிரி போய் போயிட்டு மேலே அப்படியே எலும்பி வரணும். ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அந்த மாதிரி எலும்பி வந்தால் தான் உங்களுக்கு வந்து மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சம்டைம்ஸ் நம்ம சரியாக பண்ணலை அப்படின்னா அந்த உளுந்து மாவு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து அடியில் இருக்க மேலே கிளம்பலை அப்படின்னா மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம மாவு எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து கரெக்டான அந்த பணியாரம் உப்பி உப்பி மேலே வருங்க. இப்போ இதே போல் அந்த 2 கரண்டி மாவுக்கு தேவையான அளவுக்கு அந்த பணியாரத்தை நம்ம இந்த மாதிரி புழிஞ்சுக்கலாங்க. ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பணியாரத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ எல்லா சைடுமே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இந்த பணியாரம் நல்லாவே உங்களுக்கு கலர் கொடுக்காதுங்க. ஒரு லைட் கோல்டன் கலரில் தான் கலர் வருங்க. ஸோ 5 நிமிஷம் நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இப்போ பணியாரம் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கொட்டாங்கச்சி முறையில் உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கையில் மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பீசஸாக வருங்க. ஸோ இது போல் கூட நீங்கள் வந்து பணியாரம் செஞ்சுக்கலாம். நான் இப்போது ஒரு 2 முறையில் நான் உங்களுக்கு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். பணியாரம்லாம் சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த தேங்காய் பாலில் சூடாக அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா பணியாரத்தையும் இந்த மாதிரி தேங்காய் பாலில் போட்டுக்கலாம். போட்ட உடனே உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் பாலை அப்சர்வ் ஆகாதுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த தேங்காய் பாலில் பணியாரம் ஊறட்டுங்க. ஊறி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு சுவையான செட்டிநாடு பால் பணியாரம் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸில் ஒரு சுவையான செட்டிநாடு பால் பணியாரம் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த பணியாரம் எல்லாம் அந்த தேங்காய் பாலில் ஊறி போய் நல்லா ஒரு சூப்பராக வாயில் வச்சா கரையிற அளவுக்கு இருக்குங்க. ஸோ இது கூடவே அந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.